அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. இன்றைக்கான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜும்மா அசர் தொழுதுட்டு மக்ரிப் வர அப்படியே இடத்துலயே அமர்ந்து ஓதுற மாதிரி ஒரு சிறந்த துஆவை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். குரான்ல இருக்கக்கூடிய துஆ தான் இது. இதை நீங்கள் குறைந்தது ஒரு நூறு முறை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. ஏன்னா இது வந்து சின்ன துஆ தான். இதை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட உங்களோட துஆக்களை வந்து கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்க்கக்கூடிய நாள் வந்து இன்றைக்கா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறந்த துஆ இது. அது எப்படி ஒரு துஆவை வந்து ஒரே நாளில் ஓதி அந்த ஒரே நாள்லயே நம்மோட கஷ்டம் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சந்தேகமே பற்றாதீங்க. ஏன்னா எப்போ நம்ம துஆ செய்யும் போதும் நாம வந்து சந்தேகப்படக்கூடாது. அல்லாஹ் வந்து இந்த துஆ என்னுடைய இந்த துஆவை வந்து கபூல் ஆக்கிடுவானா, இல்லை கபூல் ஆகாதா, இல்லை வந்து உடனே வந்து அல்லாஹ் வந்து எனக்கு கொடுத்துருவானா, அப்படி நம்ம ஒரு துஆ கேட்கும் போது இந்த மாதிரி சிந்தனைகள் எதுவுமே நமக்கு வந்து வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உதவி கேட்கறது சாதாரண மனுஷங்க கிட்ட கிடையாது. நம்ம கேட்கறது வந்து அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். இப்போ நம்மளோட தேவைகளை வந்து ஒரு மனிதர்கிட்ட நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னா நம்ம அதை வேணா யோசிக்கலாம். இப்போ நமக்கு உடனடியாக ஒரு கடன் தேவைப்படுது அப்படின்னா மற்றவங்க கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்னா ஓகே, நம்ம கேட்ட உடனே அவங்க வந்து தந்துடுவாங்களா, இல்லை தரமாட்டாங்களா, இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து சந்தேகப்படலாம். இவங்க வந்து நமக்கு வந்து உதவி செய்வாங்களா, இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்தேகப்படலாம். ஆனால் நம்ம கேட்பது நம்மோட ரப்பிடத்துல நம்ம வந்து கேட்குறோம். அப்போ என்னோட ரப்பு நிச்சயமாக எனக்கு வந்து தருவான், என்னோட அல்லாஹ் கண்டிப்பாக என்னோட துஆவை வந்து கபூல் ஆக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட அவன் மேலே முழு தவக்குலை செலுத்தி நம்ம வந்து உறுதியாக நம்மளோட துஆக்களை வந்து கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நபிமார்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எல்லா துஆக்கள்லையுமே வந்து அவங்க கிட்ட ஈமான் இருக்கும். அவங்களோட எல்லா துஆக்கள்லையுமே வந்து உறுதியோடு தான் அவங்களும் கேட்பாங்க. மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சோதனையில மாட்டிட்டு இருந்திருக்காங்க. காப்பாற்ற யாருமே இல்லாத, எந்த ஒரு உதவியுமே இல்லாத போது கூட நபிமார்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அல்லாஹ்வை தான் வந்து அழைச்சிருக்காங்க. அவங்க வந்து மனசார நம்பி அழைத்தாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது மூசா நபியை எடுத்துக்கோங்க, முன்னாடி கடலு பின்னாடி வந்து ஃபிரௌனுடைய கூட்டமும் ஃபிரௌனும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல வேற வழியே இல்லை அப்படிங்கிற டைம்லையும் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட என்னோட இறைவன் என்னை கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் பாருங்க, நெருப்புல போட்டதுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்புனாங்க. அப்ப அந்த நம்பிக்கையால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வந்து உதவி செய்தான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு மட்டும் இப்படி வந்து உதவி செய்ய மாட்டான். யாரெல்லாம் அவன் மீது முழுமையா நம்பி அவன்கிட்ட கேட்டாலும் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உதவி செய்வான். நம்மள எத்தனை பேருக்கு நம்மளும் ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டிருக்கோம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்திருக்கும் இல்லையா? ஆனா நமக்கு வந்து எந்த ஒரு வழியுமே இல்லையே, என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கஷ்டங்கள் வந்து ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு விதமா நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் முழுமையா அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட வந்து உதவி தேடணும். என்னோட துஆ வந்து கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை வந்து உங்ககிட்ட இருக்கணும்.
அந்த நம்பிக்கையோட மட்டும் நீங்கள் வந்து இந்த துஆவை ஓதுங்க. சந்தேகத்தோட எப்பயுமே நீங்கள் வந்து ஓதாதீங்க. ஏன்னா சந்தேகத்தோட நம்ம ஓதுனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த துஆ வந்து கபூல் ஆகாது. இன்னைக்கு நம்ம எதுக்காக வந்து குறிப்பிட்ட இந்த நாளை சொல்கிறோம் அப்படின்னா, ஜுமா நாளை பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கேட்குற துஆ வந்து தடை இல்லாமல் கபூல் ஆகும். அந்த நேரம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஜும்மா முடிச்சுட்டு அசருக்கு பிறகு மக்ரிப்க்கு கொஞ்சம் முன்னாடி இந்த நேரம் தான். இந்த இது வந்து ரொம்ப ஒரு கம்மியான நேரம். ஆனால் இந்த நேரத்தில் கேட்கப்படுற துஆக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறுக்கப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் அசர் முடிச்சுட்டு அசர் தொழுகைக்கு அப்புறம் நீங்கள் வந்து தொழுகை முடிச்சுட்டு யாருக்கிட்டையுமே பேசாமல் அப்படியே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற டைம் வரைக்கும் எவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்தாலும் சரி தொழுகையில தொழுகை முடிச்சுட்டு அப்படியே இருக்கணும், உதுவோடு இருக்கணும். மலக்குமார்களும் நமக்காக வந்து துஆ செய்வாங்க. இது வந்து எல்லா தொழுகையிலையுமே இருக்குது. அப்போ ஜுமா அன்னைக்கு அசர் நேரத்தில் அசர் தொழுகையை முடிச்சுட்டு நம்ம அப்படியே உட்காந்து உதுவோடு உட்காந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து துஆ கேட்குறோம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கேட்கப்படுற துஆ வந்து நிச்சயமாக நமக்கு வந்து கபூல் ஆகும். இப்போ அந்த துஆவை நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்னும் நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த துஆவை நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடி நியத் வச்சுக்கோங்க, என்னோட ரப்பு நான் கேட்குறேன் நிச்சயமாக எனக்கு வந்து இப்போவே தந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அவன்கிட்ட இந்த துஆவை கேளுங்க. அந்த துஆ என்ன அப்படின்னா, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா இலைக்கல் மசீர். இந்த துஆவினுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் இறைவா உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம், எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகிறோம், மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. இந்த துஆ பார்த்தீங்க அப்படின்னா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய துஆ தான் இது. இது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட ஒவ்வொரு துஆவும் ரொம்ப பயங்கரமா அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது அவங்க வந்து கண்மூடித்தனமா நம்பிக்கை வச்சிருந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. எல்லா நபிமார்களுமே பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வை நம்புனாங்க. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவி மகன் சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய சோதனைகள் வந்து கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமா அவங்களுக்கு வந்து சோதனை கொடுத்தான். அந்த நேரத்துலேயே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பொறுமையோட நம்பிக்கையோட இருந்த அல்லாஹ் கிட்ட வந்து உதவி தேடினாங்க. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து வேறு யாருமே தன்னுடைய நண்பனாக வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்கல. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அவங்களுடைய நண்பனா வந்து தேர்ந்தெடுத்திருக்கான். இந்த துஆல முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு அவங்க வந்து துஆ செய்றாங்க. எப்பவுமே நம்மளும் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையா வைக்கும்போது நம்முடைய எல்லா காரியங்களையுமே வந்து அல்லாஹ் கிட்ட முழுதாக நம்ம வந்து ஒப்படைக்கும் போது அந்த காரியங்களினுடைய பொறுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட போயிடும். அவன் பார்த்துப்பான், எல்லாமே வந்து கண்டிப்பா அவன் வந்து பார்த்துப்பான், நிச்சயமா இதனோட முடிவு வந்து நமக்கு வந்து நல்லதா தான் இருக்கும். அல்லாஹ் கிட்ட நம்ம ஒரு விஷயம் பொறுப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஓகே இது வந்து நமக்கு வந்து நல்லதாக தான் இருக்கும், கண்டிப்பாக நல்லதாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ்வை முழுமையாக நம்பணும். நமக்கு ஒருபோதும் கெட்டதாகவே இருக்காதுங்கிறத கூட நம்ம வந்து முழுமையாக நம்பணும். அதனால இந்த ஒரு துஆவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த காரியத்துக்காகவும் ஓதலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, ஒரு காரியம் நிறைவேற வேண்டியிருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து மனசுல நியத்து வச்சுக்கோங்க. இந்த துஆவை நீங்கள் என்ன பண்ணுங்க, குறைஞ்சது நீங்கள் வந்து நூறு முறை ஓதுங்க. அதிகமாக நீங்கள் வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் எவ்வளோ எண்ணிக்கையில் வேணாலும் நீங்கள் வந்து ஓதிக்கலாம். ஏன்னா இது வந்து சின்ன துஆ தான். இதை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு இரு கரமேந்தி உங்களோட துஆக்கள் உங்களோட தேவைகள் எல்லாமே நீங்கள் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கையேந்தி நீங்கள் வந்து அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவான். நம்ம வழமையா என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஒரு வார வெள்ளிக்கிழமையும் இந்த அசர் நேரத்துல இருந்து மக்ரிப் நேரத்துக்குள்ள கேட்கக்கூடிய சிறப்பான துஆக்களை எடுத்து நம்மளும் வழமையா போட்டுட்டு வரோம் இல்லையா? நீங்களும் அதெல்லாம் ஓதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அப்ப வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து என்ன பண்ணுவான், இந்த அடியான் வந்து நம்ம மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கான், தொடர்ந்து துஆ கேட்டுக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுவான் அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்றையோட நீக்குவான். எத்தனையோ பேரோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஜும்மாலேயே மாறி இருக்கு. இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கை வந்து ஒரே இரவுலேயே மாறி இருக்கு. அல்லாஹ் நினைத்தா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நொடி போதும், நம்முடைய வாழ்க்கை வந்து அப்படியே வந்து தலைகீழா மாறிடும் இல்லையா? அதனால என்றைக்குமே வந்து உங்களோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாதீங்க. எதிர்காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கையில இருக்கு. நொடியில உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வந்து அவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால எதிர்காலத்தை பத்தின சிந்தனையை வந்து அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவன் எப்பவும் நமக்கு வந்து நல்லதை மட்டும்தான் தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட அவன்கிட்ட வந்து கையேந்துங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்க வாழ்க்கையில நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருவான், எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவான். நானும் உங்களுக்காக துஆ செய்றேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமா அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.